Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று 27/3/2019 புதன்கிழமை, பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்று மதியம் 12:58 வரை சித்த யோகம். இன்று பங்குனி மாதம் தேய்பிறை சப்தம திதி, சிரார்த்த திதியும் சப்தம திதி தான். சரிங்களா? இன்று மதியம் 12:58 வரை கேட்டை நட்சத்திரம், பிறகு மூல நட்சத்திரம் நாள் முழுவதும். காலை மணி 7:48 முதல் 9:18 வரை யமகண்டம். காலை 10:48 முதல் மதியம் 12:18 வரை குளிகை காலம். இன்று மதியம் 12:18 முதல் 1:48 வரை ராகு காலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன், தனுசில் கேது, சனி, குரு, கும்பத்தில் புதன், சுக்கிரன், மீனத்தில் சூரியன். சரிங்களா? இனி 12 ராசிகளை பார்ப்போம். மேச ராசிகள். மேச ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். சரிங்களா? வழக்கமாக உள்ள வேலைகளை மட்டும் பாருங்கள், புதுசாக எந்த முயற்சியும் வேண்டாம். இது இன்றைக்கி பாருங்கள், புத்திர வகையில் அப்போ தான் சும்மா இருந்தாலும் பிள்ளைங்கள வகையில் வருது கஷ்டம். தாய் மாமா அப்போ தான் வர்றாங்க. காது சம்மந்தமான காதில் தண்ணி பூந்துக்கிட்டு படாத பாடுபடுது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி ஏற்படுங்க. சும்மா இருந்தாலும் அது இதெல்லாம் நடக்கும். சந்திராஷ்டமம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக யாரையும் காயப்படுத்தாமல் கோபப்படுத்தாமல் இன்றைக்கி அப்படியே மெதுவாக தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ரிஷபம். ரிஷபராசிக்கு பாருங்கள், அலைச்சல் தான் இன்றைக்கி, வெட்டி அலைச்சல். மதியம் 12:58 வரைக்கும் அலைச்சல். அதுக்கப்புறம் சந்திராஷ்டமம் வேறு ஆரம்பிச்சிது, கேட்கவே வேணாம். சரிங்களா? தண்ட செலவு தான், உஷாராக இருங்க. வீட்டுக்காரவங்க ரெண்டில் ராகு, வீட்டுக்காரவங்கள்ட்ட வம்பு வம்பு பண்ணிக்காதீங்க. சந்திராஷ்டமம்னு மனசில் வச்சுக்கிட்டு தெய்வ சிந்தனையோடு ரொட்டீனாக வழக்கமாக என்ன வேலை செய்யணுமோ அதை மட்டும் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இன்றைக்கி நாளை தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியில் ராகு. பொதுவாக ராசியில் ராகு வந்தாவே குழப்பமாக இருக்கும். ஏன்னா விஷ கிரகம் இல்லைங்களா? அதுலேயும் புனர்பூசக்காரங்கெல்லாம் ஒரு முடிவே எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் திங்கிங் தான் வரும். உடம்புல வேறு ஏதாவது அலர்ஜிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், ஸ்கின் அலர்ஜி வரும். சரிங்களா? ராசி அதிபதி போய் புதன் சனி பார்வை வேறு வாங்குறார். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, அதெல்லாம் நல்ல நாள் தான் இன்றைக்கி. சரிங்களா? சகோதர வகையில் செலவும் வருது, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தான். அடுத்தது கடகராசி. கடகராசிக்கு 8ல் புதன் சுக்கிரன் சனி பார்க்குறார். எந்த காரியமும் இன்றைக்கி தடை தான். இருந்தாலும் பாருங்கள், சாயந்தரத்துக்கு மேலே பணம் வருது, பொருள் வருது, குழப்பமும் வருது. தாய் வகையிலையும் சகோதர வகையிலையும் மாட்டிக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நல்ல நாள் தான். மற்றபடி இந்த தாய் வகையிலையும் வாகன வகையிலையும் சகோதர வகையிலையும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து 4ல் சந்திரன் செவ்வாய் பார்க்குது. பொதுவாக சிம்மராசிக்காரவங்க பாருங்கள், இந்த செவ்வாய் போகிறதுக்குள்ளே ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு வர்றதுக்குள்ளே, மிதுனத்தில் வந்தாலும் யோகம்தான். இந்த ரிஷபத்தில் இருக்கும்போது செவ்வாய் ஏதாவது தங்களுக்கு வீடு மனை இதை கொடுத்துருவார். சரிங்களா? அது மாதிரி ஒரு நல்ல நேரம். 7ல் புதன் சுக்கிரன், 8ல் சூரியன். இது பிரயாணத்துக்கு திட்டம் போடுறீங்க, புத்திர வகையில் செலவு, தெய்வ அனுகூலம், ஞானம் ஏற்படுது, மெடிடேஷன் போகலான்னு எண்ணம் வருது, யோகா போடலாமான்னு எண்ணம் வருது. இது மாதிரி வீடு கட்டணும்னு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, வீடு கட்டுறதுக்கு எண்ணம் வருது, இடம் மாற்றணும்னு கூட எண்ணம் வரும், எல்லாமே நடக்குது. 11ல் இருக்கிற ராகு எல்லா வகையிலையும் வெற்றியை தேடி கொடுத்துருவார். சரிங்களா? இன்றைக்கி நல்ல நாள் தான். அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, உடல் ரீதியாக சங்கடமும் வருதுங்க. நல்ல மகிழ்ச்சியான நாள் தான். வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் எரிச்சலாக கட்டுறீங்க, சும்மா எரிஞ்சு விழுவுறீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஏன்னா 7ல் சூரியன் தேவையில்லாத பிரயாணம், தேவையில்லாத அலைச்சல், தொழில்லையும் எரிச்சல் பண்ணுறீங்க. இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணம் பொருள் வந்தாலும் அடக்கமாக இருந்துக்கங்க. இன்றைக்கி நல்ல நாள் தான். சரிங்களா? அடுத்தபடியாக துலா ராசி.
துளாராசிக்கு பாருங்கள், 6ல் சூரியன், 8ல் செவ்வாய். எல்லாரும் கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா கூட பிறந்தவங்களாலையும் இன்னைக்கு கஷ்டந்தாங்க இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே பணம் வருது, பொருள் வருது, மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. காது சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுங்க. சரிங்களா? கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. சிரமம் வரையில் சூடான வார்த்தையை பேசிடக்கூடாது. ஏன்னா செவ்வாய் வந்து 8ல் இருந்து குடும்பத்தை பார்க்குறார். அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க, நிதானமாக பேசுங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தான். விருச்சிகம் அடுத்தது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்க போகுதுங்க. சுப செலவு வருது. தங்க ஆபரணம் வாங்கிறதுக்கு திட்டம் போடுறீங்க. 2ல் குரு வந்துட்டாவே பொண்ணு, பொருள், ஆடை, ஆபரணம், தங்கம் இது மாதிரி சேர்க்கைன்னு அர்த்தம். சுபகாரியம் சுப நிகழ்ச்சிக்கு தான் நம்ம வார்த்தைக்கு மதிப்பு வருது. எல்லாம் ஜோராக தான் இருக்குது. கொஞ்சம் புத்தி தடுமாறும். ஏன்னா 5ல் சூரியன் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் எரிச்சல் வரும். பிள்ளைங்க வகையிலையும் கொஞ்சம் எரிச்சல் வரும். இருந்தாலும் 2ல் இருக்கிற குரு எல்லா வகையிலையும் நமக்கு நன்மையை செய்வார். சரிங்களா? இந்த 8ல் இருக்கிற ராகு தண்ட செலவுகளை பண்ணுவார். செலவோடு போகட்டுங்க, விபத்து பண்ணாமல் விடுறதே பெரிய சமாச்சாரம். சரிங்களா? மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், 4ல் சூரியன். பொதுவாக 4ஆம் இடத்துல சூரியன் ஒரு ஜனன காலத்தில் இருந்தால் அரசாங்க வேலை கிடைக்கும். சரிங்களா? அரசால் ஆதாயம். அது மாதிரி 4ல் சூரியன் இருக்குங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். உத்தியோகம் தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த 7ல் ராகு இருக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். நண்பர்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுங்க. இருந்தாலும் 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். தெய்வ அனுகூலம் இருக்குது. சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க. ராசியில் வேறு கேது இருக்கிறதுனால நல்ல ஞானம்லாம் வருது. தெய்வத்து கூட பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருது. அதனால் மொத்தத்தில் இன்றைக்கி எதை தொட்டாலும் செலவு தானே ஒழிஞ்சு மற்றபடி நல்ல நாள் தாங்க. அடுத்தபடியாக மகரம். மகரத்துக்கு இன்றைக்கி எக்கச்சக்கமான செலவுங்க. தாய் வழியில் தாய் மாமா வழியில் சங்கடம் ஏற்படுதுங்க. இன்றைக்கி மௌனமாக தள்ளுங்க. இன்றைக்கி நாள் சரியில்லை. எதை பேசுனாலும் பிரச்சனை தான். எந்த வேலை போனாலும் நடக்க மாட்டேங்குது. இன்றைக்கி நாள் அப்படி தான். அதனால் மெதுவாக அப்படி இன்றைக்கி தள்ளிடுங்க. கோவப்படாவே படாதீங்க. அது மாதிரி நாள் இன்றைக்கி. அடுத்தபடியாக கும்பராசி.
கும்பராசிக்கு பாருங்கள், 10ல் சந்திரன். பிரயாணம் ஏற்பாடாகுது, பணம் வருது, பொருள் வருது. இருந்தாலும் ஒரே குழப்பங்க, மண்டை காய்ச்சலாக இருக்குது. சூடாக டப்பு டப்புன்னு பேசிடுறீங்க வேறு. இன்றைக்கி என்னமோ தெரியல, உங்களுக்கு அப்படி ஒரு பேச்சு வருது. சரிங்களா? ஒரு வழி நடக்க மாட்டேங்குதே. எந்த வேலை போனாலும் டபுள் டபுளாக அலைய விடுதாரங்க. இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, ஏன்னா அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் மெதுவாக இன்றைக்கி சிரிச்சுக்கிட்டே எந்த வேலை நடக்கலைனாலும் எடுக்கண் வருங்கால் நகுகங்கிற மாதிரி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு நாளை தள்ளுங்க. சரிங்களா? அடுத்தபடி மீனராசி. மீனராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி தலைவலி தான். வீட்டுக்காரங்களால் ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. தொழில் துறையிலையும் பிரச்சனை தான். சரிங்களா? அதாவது இன்றைக்கி தூங்கவே முடியாது போங்க. மாத்திரை போட்டிங்கன்னா கூட தூக்கம் வராது. எந்த வேலையும் இன்றைக்கி தடங்கள் தான். எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நாள் அப்படியே ஒதுக்கி விட்ருங்க. தெய்வ சிந்தனையோடு தள்ளுங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி நாள் சரியில்லை, அதனால் ஒத்தி போட்டுருங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.